வாழ்க வளமுடன். இன்றைய நாள் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு, கரணம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. திதி இன்று பிற்பகல் இரண்டு முப்பத்தி ஆறு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று காலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை சதயம், பின்பு பூரட்டாதி. யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி ஐந்து வரை சித்த யோகம், பின்பு காலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை அமிர்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை பூசம், பின்பு ஆயில்யம். மேஷராசி நேயர்களே, நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். புதுவிதமான மாற்றங்கள் உருவாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். மனதிற்கு பிடித்தவர்களிடம் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். பொருள் வரவுகளில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். தேகநலன் சீராகும். ஆதாயங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி மாற்றமான நாள். பரணி மனக்கசப்புகள் நீங்கும். கிருத்திகை நிதானம் தேவை. ரிஷபராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி அடைவீர்கள். பணியில் சாதகமான நிலை ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகும். ஆதரவான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை வளர்ச்சியான நாள். ரோஹிணி நிம்மதி கிடைக்கும். மிருகசிரீஷம் சந்தோஷங்கள் கூடும். மிதுன ராசி நேயர்களே, விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் நிதானம் தேவை. பணியில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டாகும். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் நிதானம் தேவை. திருவாதிரை முன்னேற்றம் கூடும். புனர்பூசம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். கடகராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படவும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகமாகும். உடன் இருப்பவர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பொருள் வரவுகள் அதிகமாகும். மேலதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் அலைச்சல்கள் கூடும். பூசம் பொருள் வரவுகள் மேலோங்கும். ஆயில்யம் மாற்றமான நாள். சிம்மராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் உண்டாகும். நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். வழக்கு விஷயங்கள் சாதகமாகும். பொருள் வரவுகளின் மூலம் நிம்மதியான நிலை ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். புதுவிதமான அனுபவங்களினால் ஆர்வம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வருமானமும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் ஒற்றுமைகள் கூடும். பூரம் நிம்மதியான நாள். உத்திரம் ஆர்வம் ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, பணியில் லாபகரமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். முன்னேற்றமான நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் ஆர்வம் ஏற்படும். பெருமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் வருமானம் கூடும். ஹஸ்தம் மாற்றமான நாள். சித்திரை ஆர்வம் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களே, வீட்டு விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை குறைத்து கொள்வது நல்லது. வருமானத்தை அதிகப்படுத்துவீர்கள். சுற்றி உள்ளவர்களினால் அனுகூலங்களும் உண்டாகும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். லட்சியத்தையும் மேம்படுத்துவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சித்திரை அனுகூலங்கள் உண்டாகும். சுவாதி நிதானம் தேவை. விசாகம் மனக்கசப்புகள் நீங்கும். விருச்சிகராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். மேலதிகாரிகளின் ஆசைகளை புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். விவசாயம் தொடர்பான துறைகளில் மேன்மையான நிலை உண்டாகும். பணியில் கடமைகள் கூடும். உதவிகள் செய்து மகிழ்வீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் மகிழ்ச்சியான நாள். அனுஷம் மேன்மைகள் ஏற்படும். கேட்டை முன்னேற்றங்கள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, சுற்றி உள்ளவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சொந்த பந்தங்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். முக்கிய விஷயங்களையும் செயல்படுத்துவீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மேலதிகாரிகளின் மூலம் ஒத்துழைப்பான நிலையும் மகிழ்ச்சியும் உருவாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் நெருக்கம் ஏற்படும். பூராடம் வருமானம் கூடும். உத்ராடம் ஆதரவுகள் அதிகமாகும். மகர ராசி நேயர்களே, வியாபாரத்தில் லாபகரமான சந்தர்ப்பங்கள் அமையும். நட்பு வட்டாரத்தின் மூலம் செலவுகள் கூடும். புதுவிதமான முயற்சிகளில் யோசித்து செயல்படவும். பொன்பொருள் சேர்க்கைகள் உருவாகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். அலைச்சல்களினால் லாபமான நிலையும் ஏற்படும். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்ராடம் ஆதரவுகள் கிடைக்கும். திருவோணம் யோசித்து செயல்படவும். அவிட்டம் ஒத்துழைப்பான நிலை மேலோங்கும்.
கும்பராசி நேயர்களே, கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. எதிலும் அனுசரித்து நடந்து கொள்ளவும். அலைச்சல்களின் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். பணியில் லாபங்கள் கிடைக்கும். மற்ற ஊழியர்களிடம் ஒத்துழைப்பான நிலை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அவிட்டம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். சதயம் நிதானம் தேவை. புரட்டாதி வருமானம் கூடும். மீன ராசி நேயர்களே, கடன் சுமை குறைய பெறுவீர்கள். ஆடம்பர செலவுகளினால் சேமிப்புகள் குறையும். தேகநலனில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். புதுவிதமான அனுபவங்களின் மூலம் சில குழப்பங்கள் தோன்றி மறையும். பணியில் உள்ளவர்களுக்கு லாபமான நிலை ஏற்படும். மாற்றங்கள் அதிகமாகும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். வளமான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். பூரட்டாதி யோசித்து செயல்படவும். உத்திரட்டாதி குழப்பங்கள் தீரும். ரேவதி அலைச்சல்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.